விஜய் தமிழக வெற்றி கழகத்தை வந்து அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப பண்ணும், ரொம்ப கஷ்டம். வருது அண்ணாமலை வருவார்.
அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை வருவார்.
என்னவா வருவார் சார்? அண்ணாமலை ஆல்ரெடி பிஜேபியில் இருக்காருல்ல,
அவங்க ஆட்சி இருக்குல்ல,
அண்ணாமலை தலைமையில பாஜக ஆட்சி அமையும்ன்றீங்களா?
கண்டிப்பா. இன்னைக்கு நம்ம நமச்சிவாய் ஃபேமிலியோட இந்த அவரை சொந்த இடத்துல முருகப்பெருமாள் அம்மா புள்ளியம்மா தேவஸ்தானம் சேனாய கோயில் கட்டி அது பிரதிஷ்டாபனை பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அதோட ஹோமங்கள் நல்ல விசேஷமான ஹோமங்கள் ரொம்ப நல்லா சிறப்பாக நடந்துன்னு இருக்கு. இதை பார்க்க கால வேலூர்லேருந்து நான் வந்திருக்கேன். தம்பியோட ஆசீர்வாதம், அவங்க ஆசீர்வாதம், சுவாமியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கணும்ன்ட்டு நானும் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
வேணாம், லோகோ வச்சிருக்கோம், வேணாம்.
எல்லாருமே நல்லா இருக்கணும் என்று வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க ரொம்ப சிரமப்பட்டு இந்த இடத்தை சேஷதமாக நல்ல காரியத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அவர்கிட்ட கொடுங்க, சொன்னா கேளுங்க.
அது ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி மன உள்ளவர் யாரும் கிடையாது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப சாகசப்பட்டு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இந்த அவன் தாத்தா காலத்துலேருந்து இருக்கிற இடத்தையே காப்பாற்றிருக்கிறாரு. ரொம்ப நல்லா அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு கிடைக்கும். நானும் அதுக்காக நானும் என் மதத்தோட அவரை பிரார்த்திச்சோம் பண்ணி உங்க ஆசீர்வாதம். வணக்கம்.
ரஜினிகாந்த் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது? எந்த மாதிரி
14க்கு ரிலீஸ் ஆகுது கூலி.
ரிலீஸ்?
14 ஆகஸ்ட்.
கமல்ஹாசன் வந்து எம்பியா தேர்வு பண்ணியிருக்காரு, தேர்வு பண்ணிருக்காங்க. ரஜினிகாந்த் தேர்வு எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதுக்கான சூழ்நிலை ரஜினிகாந்த்
யாருக்கு? இவருக்கு என்ன இருக்குங்க? நல்ல வேலை. எம்பி கவர்னர் வந்தார், கவர்னர் வாய்ப்பே வந்தது. அதெல்லாம் என்ன அவங்களுக்கு இஷ்டம் இல்லை.
அரசியலுக்கு வர்றதுக்கு விருப்பம் விருப்பம் தெரிவிச்சது.
இல்லை இல்லைங்க, இல்லை.
விஜயோடைய அரசியல் எப்படி பாக்குறீங்க? விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க? விஜய் தமிழக வெற்றி கழகத்தை வந்து அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப பண்ணும், ரொம்ப கஷ்டம் வருது. ரொம்ப கஷ்டம். அண்ணாமலை வருவார்.
அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை வருவார்.
என்னவா வருவார் சார்? அண்ணாமலை ஆல்ரெடி பிஜேபியில் இருக்காருல்ல,
அவங்க ஆட்சி இருக்குல்ல,
அண்ணாமலை தலைமையில பாஜக ஆட்சி அமையும்ன்றீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா. பாஜக
அண்ணாமலை சிஎம் ஆக வாய்ப்பு இருக்கா சார்?
மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
அண்ணாமலை வர்றதா சொன்னீங்க, அது எங்க வர்றாரு, எப்படி வர்றாரு? அண்ணாமலை வர்றாருன்னீங்க, வருவாருன்னீங்களா, எப்படி வர்றாரு?
வருவாரு,
ஆட்சிக்கு வருவாருங்க.
பார்க்கலாம், அடுத்த வருஷம் பார்க்கலாம்.
சரி சரி.
சொல்ல முடியாது, மக்கள் தீர்ப்பு
அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டு நல்ல வரவேற்பு இருக்கா சார்?
இருக்குங்க. கண்டிப்பா.
எந்த அடிப்படையில் சொல்றீங்க அவருக்கு நல்ல வரவேற்பு?
புத்திசாலிங்க அவரு.
அதனால ஆசை கிடையாது. வேலை பண்ற அந்த வேலை பண்றப்போ அவ்வளவுதான். நேர்மையாக வேலை பண்ணாரு. கண்டிப்பா ஒரு நல்ல மனிதன். இந்த மாதிரி அவர் வரணும், அந்த மாதிரி ஆட்சிக்கு வரணும். நல்லா இந்த நாடு நல்லா இருக்கும்.
நாடு நல்லா இருக்கும்.